விடுதலை புலிகளின் தலைவர் உயிருடன் உள்ளார் என இந்திய அரசியல்வாதிகள் உட்பட பல்வேறு தரப்பினர் பேசி வந்திருந்த நிலையில் தலைவரின் சாவினை உறுதிப்படுத்தி மாவீரர் பணிமனை இணைப்பாளர் இ. பிரசாத் என்பவரின் கையொப்பத்துடன் அறிக்கை ஒன்றினையும் ஒலி ஒலி காணொளி ஒன்றினையும் ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அதில் விடுதலை புலிகளின் தலைவர் 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் திகதி வீரச்சாவடைந்துள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 2025ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் உலகம் போற்றும் வகையில் ஐரோப்பிய நாடொன்றில் வீரவணக்க நிகழ்வு நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
அனைத்து தடைகளையும் தனது பேராற்றலால் உடைத்தெறிந்து தமிழினத்தின் ஆற்றலோனாக தேசிய தலைவர் திகழ்ந்தார். தமிழினத்தின் தேசிய அடையாளத்தை நிலைநிறுத்தி முள்ளிவாய்க்கால் இறுதிப்போர் வரை உறுதி குலையாது படை நடத்தி தான் வரித்து கொண்ட உயரிய லட்சியத்தையும் தனது வழிநடத்தலையும் உளமாற ஏற்று உயிர்களை விதையாக்கிய மாவீரர்களின் தியாகங்களையும் இலட்சிய கனவுகளையும் நெஞ்சிருத்தி எதிரி படைகளோடு இறுதி வரை துணிவோடு களமாடி வீரச்சாவடைந்த எமது தேசிய தலைவர் அவர்களின் வீரவணக்க நாள் மே மாதம் 18ஆம் நாள் என தமிழீழ மாவீரர் பணிமனை முடிவு செய்து அறியத் தருகிறது.